Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் விமர்சகர் சரவணன் பெருமாள் இருக்காரு. நிறைய விஷயங்கள் நம்ம அவரோட பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
அருமையாக இருக்கும்
அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள்லாம் வந்து பிரதமர் வேட்பாளருக்கு வந்து டிபேட் பண்ணுறது அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம். நம்ம அமெரிக்கா மா மாதிரியான நாடுகளுக்கு வந்து எவால்யூட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறீங்களா சார் நம்மளோட டிபேட் சிஸ்டம்?
சார்? அதாவது இந்தியன் டெமோக்ரஸியும் அமெரிக்கன் டெமோக்ரஸியும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டெமோக்ரஸி, புரியுதுங்களா? இங்கே வந்து democracy is based on certain feelings of tradition. Tradition பாரம்பரியம் நம்ம சொல்லலாம். ட்ரெடிஷன் நான் ஏன் சொல்கிறேன்னா தமிழக பாரம்பரியம். இது தமிழக பாரம்பரியம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் மதம் எங்கேயுமே ஃபிட் ஆகாது.
ம்
ஏன்னா தமிழ் கடவுள் முருகனை சார்ந்தவர்கள் தான் இந்த தமிழர்கள் அப்படின்றது ஹிஸ்டாரிக்கலாக ஒரு ஃபேக்டர். அவர் எந்த மதத்தவர் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. சனாதன தர்மம் தான் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இப்போ இந்து மதம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ட்ரெடிஷ்னலாக வரக்கூடியது வந்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. இப்போ இப்போ மாடர்ன் மாடர்ன் இந்த கட்டத்தில். ஸோ ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் வந்து ஒரு ஓரியன்ட் இதில் இருக்காங்க. அங்கே வந்து யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா ninety seventy five percent are non believers of God. கடவுளே நம்ப மாட்டான் அவன். அதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அங்கே இருக்கக்கூடியது. வெறும் முப்பது சதவீதமும் இருபத்தஞ்சி சதவீதம் மக்களும் வந்து கிறிஸ்டியானிட்டியோ ஏதோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் ஹிந்துஸோ அப்படி இந்த புத்திஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. சைனீஸும் இருக்காங்க, ஜாப்பனீஸும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. சீ சீனாவும் இந்தியாவும் அமெரிக்காவும் கம்பேரே பண்ண முடியாது. நம்ம வந்து நம்ம பாலிடிக்ஸில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கட்சிகள் இருக்குது. அங்கே அப்படி இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். ரெண்டே கட்சி தான், டெமோக்ராட் குடியரசு கட்சி, ஜனநாயக கட்சி, புரியுதுங்களா? இந்த ரெண்டு கட்சிகளில் என்ன நடக்கும்னா பார்ட்டிக்குள்ளேயே விவாதம் நடக்கும். சஞ்சய் ராமசாமி, I think Sanjay Ramasamy தான் ஒரு பேர், அந்த யங்ஸ்டர், முப்பத்தெட்டு வயசு மதிக்கக்கூடிய தமிழர். அங்கே அவர் விவாதம் நடத்தினார். அவர் விவாதம்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பதில்கள்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் இந்த அம்மா ஒரு அம்மா அவங்க இப்போ விவாதம் பண்ணாங்க ரிப்பப்ளிக்கனில். இவர் சஞ்சய் ராமசாமி ரிப்பப்ளிக்கன், சாரி விவேக் ராமசாமி, சஞ்சய் ராமசாமி அவர் பேர். அந்த அம்மா இன்னொரு அம்மா வந்து இப்போது ரிப்பப்ளிக்கன், அவங்க வந்து ட்ரம்ப்புக்கு ஈக்குவலாக விவாதம் பண்ணாங்க. ட்ரம்ப் விவாதம் பண்ணார். கட்சிக்குள்ளேயே விவாதம் நடக்கும். கட்சியிலேயே மூணு நாலு பேர் விவாதம் பண்ணுவாங்க. டெமோக்ராட்லேருந்து மூணு நாலு பேர் விவாதம் பண்ணாங்க. அதில் எந்த விவாதம் பெருசோ அந்த ஃபைனலாக வந்து யாருக்கு அதிக ஓட்டிங் உழுவுதோ அவங்க வந்து ரெண்டு பேருக்குள்ளே விவாதம் பண்ணுவாங்க. பிரசிடென்ஷியல் எலெக்ஷனில் விவாதம் பண்ணி ரெண்டே கட்சி தான்.
ம்
இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்சி இருக்குது. அப்போ விவாதம் பண்ணுனா பிரதமரும் உண்மையிலே நீங்கள் வந்து விவாதம் பண்ணி ஜனநாயக அடிப்படையில் விவாதம் பண்ணி இது பண்ணால் அட்லீஸ்ட் வந்து குறைஞ்சது வந்து இரநூறு கட்சி தலைவர்களோட ராகுல் காந்தியும் மோடி அவர்களும், மோடியை சார்ந்த கட்சியை சார்ந்தவர்களோ அல்லது ராகுல் காந்தியை சார்ந்த இந்தி கூட்டணியில் இருக்கிறவர்களோ இந்த இந்த இரநூறு கட்சிகளில் இருக்க குறைஞ்சது இரநூறு கட்சிகளில் இருக்கக்கூடியது விவாதம் பண்ணணும். பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அதில் ஓட்டு வாங்கி நீங்கள் தலைவராகி அதுக்கப்புறம் தான் தேர்தலில் நீங்கள் நிற்கணும். அப்படி தான் உங்கள் விவாதம். அந்த பிரசிடென்ஷியல் ஃபார்மில் நீங்கள் போனீங்கன்னா கட்சிக்குள்ளேயே நாலு பேர் விவாதம் பண்ணால் ஃபைனலாக ஒருத்தர் தான் ரிப்பப்ளிகன் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் ஆவார், டெமோக்ராட்லேருந்து ஒருத்தர் அம அனௌன்ஸ் ஆவார். அதே மாதிரி இந்தியாவில் விவாதம் பண்ணிங்கன்னா இருக்கிற கட்சிகளில் இருக்க ஒரு இரநூறு கட்சியை தேர்ந்தெடு, வேணாங்க ஒரு ஐம்பது கட்சியை தேர்ந்தெடுங்க. ஐம்பது கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே சேர்ந்து தான் அவங்களெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும் விவாதத்தில். ஜெயிச்சது அதுக்கப்புறம் நரேந்திர மோடியும் ராகுல் காந்தியும் இப்போ விவாதம் பண்ணுவாங்க. இல்லை நரேந்திர மோடியும் ராகுல் காந்தியும் சார்ந்து இருக்கக்கூடிய அலையன்ஸோ இல்லைன்னா அல்லது அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியினோட தலைவர்களும் விவாதம் பண்ணுவாங்க. இப்படி தான் பண்ணணும். என்னை பொறுத்தளவுக்கு வைடாக திங்க் பண்ணுங்க சார். விவாதம்னா வெறும் ராகுல் காந்தி இவங்க மட்டும் பண்ணக்கூடாது. லதா மாதவின்னு ஒரு அம்மா ஹைதராபாத்தில் போட்டிடுறாங்க. பெண்கள் விவாதம் பண்ணோம், பெண்கள் டு பெண்கள் விவாதம் பண்ணோம். பதினெட்டு வயசு வாக்காளர்கள் ஏதாவது பதவியில் இருக்காங்களா எந்த கட்சியிலையாவது, அவங்க அந்த தலைவர்கள் விவாதம். இப்போ கன்னையாகுமார்னு ஒருத்தர் நல்லா விவாதம் பண்ணுவார்.
ம்
அவர் அவர் கம்யூனிஸ்ட் சார்ந்த காங்கிரஸில் போட்டிடுறாரு இப்போ ஏதோ ஹரியானாலே எங்கே இருந்தோ.
ம்
அவரோட ஸ்பீச்செல்லாம் நல்லா தான் இருக்கும். நாங்கள் வந்து ஐடியாலஜிக்கலி டிஃப்ரெண்ட் தாட் இருந்தாலும் அவரோட பேச்செல்லாம் நம்ம நல்லா விவாதம் பண்ணக்கூடியவர்.
ம்
அந்த மாதிரியான யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் போட்டிடணும். யங்ஸ்டர்ஸ்குள்ளேயே லே லேடிஸ் லேடிஸ் விவாதம் பண்ணோம். மல்டிஃபே நீங்கள் டெமோக்ரஸின்னு சொல்லும் போது இரநூ ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்சிகள் இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்சிகள் இருக்கு. குறைஞ்சது ஒரு ஐம்பது கட்சி தலைவர்களோட விவாதம் நடக்க வேணாவா? நீங்கள் எப்போ அனௌன்ஸ் பண்ணுறீங்க? இந்து ராம் நல்ல அறிவுஜீவி தான் இல்லைன்னா சொல்ல, இதெல்லாம் நீங்கள் யோசிக்கலையா? அப்போ நீங்கள் அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜெலாம் இதெல்லாம் யோசிக்கலையா? அப்போ நீங்கள் டெமோக்ராட்டிக்கலாக திங்க் பண்ணல. நூற்றி நாற்பது கோடி பேருக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது கட்சியாவது விவாதம் பண்ண வேணாம். இப்படி தானே இருக்கணும். ஆனால் நீங்கள் நேரம் குறைவு இங்கே. நீங்கள் எப்போ பண்ணுறீங்க? இன்னும் மூணு கட்ட தேர்தலில் தான் நடக்கும்போது வெறும் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கு தான் தேர்தல் நடக்க போகுது இன்னும் மூணு கட்டத்தில்.
ம்
ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எண்பது தொகுதிகளுக்கு ஏற்ப பேலன்ஸ் நூற்றி அறுபது தொகுதி தான் பேலன்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா?
முந்நூற்றி எண்பது முடிஞ்சு நூற்றி அறுபது தொகுதிக்கு தான் பேலன்ஸ் இருக்குது. பேலன்ஸ் பேலன்ஸ் இருக்குது. கரெக்டு.
அப்போ நூற்றி அறுபது தொகுதி பேலன்ஸ் இருக்கும்போது அந்த நூற்றி அறுபது தொகுதிக்கு மட்டும் தான் விவாதமா? நான் கேட்குறேன்.
ம்
எவ்வளோ பெரிய ஒரு, எனக்கு வந்து உண்மையிலே ஒரு சென்ஸாக படல, சென்சிபிள் தாட்டாக படல.
ம்
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
ம்
ரெண்டாவது பாயிண்ட் வந்து விவாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு பிரதமர் மோடி அவருக்கு நேரம் இல்லை.
ம்
அவர் ஷெட்யூல் டைட்டாக ஓடிட்டு இருக்கு.
ம்
அவருடைய நேற்றைய இந்த தே தேர்தல் மனு தாக்கலே வந்து டைம் நிறைய டைம் கன்சியூம் பண்ணியிருக்கு. பார்த்துருப்பீங்க எவ்வளோ நேரம் எடுத்திருக்கு அப்படின்றது. ஆகையினால இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது நீங்கள் ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் இதெல்லாம் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தேர்தல் நடக்க போதா எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது குறைஞ்சது ஒரு நூறு கட்சி தலைவர்கள்கிட்ட இருந்து பல விவாதங்கள் முக்கிய கட்சியை சார்ந்தவர்கள் விவாதம் பண்ணி தான் ஆகணும். Local level, state level, southern state level அப்படி படிப்படியாக போகணும். அப்போ தான் வந்து ஒரு டெமோக்ராட்டிக்கலாக ஒரு தாட் வரும், அந்த இது வரும். அதை வந்து மக்களுக்கு எல்லா மக்களிடம் அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு ஐம்பது சதவீதம் மக்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பாயிண்டாவது காது கொடுத்து கேட்குற அளவுக்கு அதை பரப்புரை பண்ணணும். இதெல்லாம் பண்ணாதான் எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் யாரோ ஒரு பத்து சதவீதம் மக்களுக்காக நீங்கள் விவாதம் பண்ணிட்டு அவங்க மட்டும் சொல்லிட்டு ஓட்டு போகிறதுனால பிரயோஜனம் கிடையாது.
சார் அரவிந்த்
அது மட்டும் இல்லாமல் இந்த பாயிண்ட்டையும் நான் சொல்லிடுறேன். இந்த விவாதத்தை அறிவிச்சாங்க பார்த்தீங்களா இந்த அறிவுஜீவிகள், அவர்களுக்கு என்னோட கோரிக்கை என்னென்னா, நீங்கள் அடுத்த தடவை வந்து விவாதம்னு கோரும்போது விவாதம் கொண்டு வாங்க, வரவேற்கத்தக்கது. ஆயிரம் சதவீதம் இது வந்து ஆக்கப்பூர்வமான, அறிவுபூர்வமான அல்லது ஒரு என்ன சொல்கிறது நல்ல ஒரு திடகாத்திரமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய விவாதமாக இருக்கும் இந்த நடைமுறை. அதை வந்து எதிர்காலத்தில் கொண்டு வாங்க. ஆனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த விவாதம் அறிவிச்சிங்களே, என்ன பேட்டர்னில் நீங்கள் பண்ண போகிறீங்க, இந்த பேட்டர்ன்லாம் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணணும். எத்தனை ஏஜ் குரூப்ஸில் நீங்கள் பண்ண போகிறீங்க, ரெண்டாவது என்னென்ன பாயிண்ட்ஸில் பண்ண, ஃபினான்ஷியலாக, நான் ஃபினான்ஷியலாக என்னென்ன ஆஸ்பெக்ட், ஜியோ பொலிட்டிக்கலாக, ஜியோ கிராஃபிக்கல் ஆஸ்பெக்ட்ஸாக, இல்லை வந்து டெவலப்மெண்ட்ஸாக, ஃபாரின் பாலிசியை பற்றியா, என்னென்ன இதெல்லாம் நீங்கள் வந்து எந்தெந்த ஃபே ஃபேசட்ஸில் வந்து ஆன் what all topics இந்த டிஸ்கஷன் should go அப்படின்றது அதனோட லென்த் அண்ட் பிரெத்து. விவாதன்றது இந்த இதெல்லாம் விவாதம் பண்ணோன்னா ரெண்டு நாள் மூணு நாள் போகணும். அது விவாதம் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் அஞ்சு மணி நேரம் குறைஞ்சது விவாதம் பண்ணோம் ரெண்டு பேருமே. மூணு நாள் நாலு நாளாவது விவாதம் நடக்கணும் ரெண்டு தலைவர்களுக்கிடையே. அது மட்டும் அல்லாமல் நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சுதந்திர காலகட்டங்களில் ஸ்லேவரி, அதாவது பிரிட்டிஷ் காலகட்டங்களிலிருந்து இருபத்தி இருபத்தி நாலு வரைக்குமான விஷ விஷயங்களை விவாதம் பண்ண போகிறீங்களா, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து சுதந்திரத்துக்கு பின்பான விஷயங்களை இன்றைக்கு வரைக்கும் நடந்த விஷயங்களை விவாதம் பண்ண போகிறீங்களா, இல்லை நீங்கள் வந்து தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து விவாதம் பண்ண போகிறீங்களா, இல்லை இல்லைங்க நாங்கள் வந்து பத்து ஆண்டு காலம் யூபிஏ ஆட்சி, மன்மோகன் சிங் பீரியட் ஆட்சியை வச்சு அதுலேருந்து இந்த பத்து வருட ஆட்சியை வந்து விவாதம் பண்ண போகிறீங்களா அப்படின்றது பாயிண்டெல்லாம் நீங்கள் சொல்லணுமா வேணாமா? அந்த அறிவுஜீவிகள் ஏதோ விவாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு இதெல்லாம் திசை திருப்பும் விளையாட்டு. இவர்களாகவே ஏதோ ஒரு இதை போட்டுட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒன்று சொல்லுவாங்க, பிஜேபி இதெல்லாம் ஏன் செய்யுதுன்னா, இதை இந்த பேச்செல்லாம் ஏன் கொண்டு வராங்கன்னா அவங்க தோற்று போக போகிறாங்க, அதனால தான் திசை திருப்பதுக்காக நான் கொண்டு வராங்கன்னு நான் சொல்லட்டுமா? இப்போது இதெல்லாம் வந்து வெல் பிளான்டு திசை திருப்பதற்காக, மக்களை திசை திருப்புவதற்காக, காங்கிரஸினோட தோல்வியை மறைப்பதற்காக தான் சொல்லணும். இந்தி கூட்டணியோட தோல்வியை மறைப்பதற்காக தான் சொல்லணும்.
ஓகே
ஏன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் இன்னைக்கு வந்து குதிரை சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்திரா காந்தி அம்மையார் இருக்கார், பிற் அப்பார் அப் அதாவது ராஜீவ்காந்தியினோட முதல் க கட்ட வெற்றிக்கு பின்பாக எண்பத்தி நாலுக்கு அப்புறம் அவர் ஆட்சி செஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அதற்கு பின்பாக காங்கிரஸ் வந்து எப்பவுமே ஒரு கூட்டணி ஆட்சி, அந்த லோக்கல் ஸ்டேட் கட்சிகளை வச்சு தான் வந்து குதிரை சவாரி செஞ்சு அது அவர்கள் முதுகு மேலே ஏறி சவாரி செஞ்சு ஆட்சியை பிடிப்பார்கள். யூபிஏ ஆட்சி அப்படி தான் நடந்தது. தனியாக நிற்க சொல்லுங்கள் காங்கிரஸை. ஜெகன்மோகன் ரெட்டி சொல்கிறார், என்ன சொல்கிறார் தெரியுங்களா? நோட்டாவோட ஒரு ஓட்டு காங்கிரஸ் வந்து ஆந்திர பிரதேசில் வாங்கிக்கிட்டா நான் பாலிடிக்ஸே இது பண்ணிடுறேன்னு சொல்கிறார் அவர். வாங்கவே முடியாதுன்றார். இந்த நடந்து கொண்டு இருக்கக்கூடிய தேர்தலில் லோக்சபாவிலையும் சரி அசம்பிளி எலெக்ஷனுக்கும் சரி காங்கிரஸ் வந்து நோட்டாவோட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்காது அப்படின்றார். அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஏன்னா அதுதான் உண்மை. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்தி கூட்டணி இல்லாமல் காங்கிரஸ் நிற்கட்டும், நிற்க சொல்லுங்க பார்க்கலாம். நான் சேலஞ்சு பண்ணுறேன், நான் சேலஞ்சு பண்ணுறேன் பர்சனலாக. மற்றவங்களாம் விட்டுருங்க, பிரசாந்த் கிஷோர், செஃபாலஜிஸ்ட்டு எல்லாத்தையும் விட்டுருங்க. பத்து சீட்டு கூட இவங்களால ஜெயிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி இருந்த இந்தி கூட்டணியில் இருந்தாலுமே என்ன நிலவரம்னு கேட்டிங்கன்னா நாற்பது கிட்ட தான் ஜெயிக்க போகிறாங்க. முப்பத்தெட்டு இல்லைன்னா நாற்பது தான் வரும். எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஜெயிக்க போகிறது முப்பதுலேருந்து நாற்பதுக்குள்ளே ஒரு ஒரு நம்பர்ஸ் தான் வரப்போகுது. இருந்துமே இவ்வளோ குதிரை முதுகு மேலே ஏறி சவாரி செஞ்சுமே, குதிரை சவாரி செஞ்சுமே உங்களுக்கு வந்து மற்ற கட்சிகள் தோள் மேலே சவாரி செஞ்சுமே ஒரு அந்த தொகுதிகள்லாம் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து தெளிவடைஞ்சிட்டாங்க. நீங்கள் சொல்கிற டெக்னாலஜி இருக்குது பார்த்தீங்களா, விவாதம் பண்ண அந்த டெக்னாலஜிலாம் இருக்குது, அதெல்லாம் ரைட். அந்த டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க வந்து இன்னும் வந்து காங்கிரஸ் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி ஒன்பது எலெக்ஷன் நடக்கும்போது, ரெண்டாயிரத்தி நாலு எலெக்ஷன் நடக்கும்போது அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தேர்தலில் இருக்கிற மையப்புள்ளின்னா தோத்தி கப்படா மக்கான், அதாவது இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இதை வந்து நாங்கள் முழுமை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. செஞ்சு செஞ்சிட்டாங்களா? செஞ்சுருக்காங்களா? அவங்க யூபிஏ கவர்மெண்ட்டில் தான் வந்து அக்ரிகல்ச்சரல் மினிஸ்டராக, விவசாயத்துறை அமைச்சராக இருந்த சரத்பவார் வந்து ஒரு பேட்டிக்கு என்ன சொல்கிறாரா, கரண் தாப்பர் கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க.
ம்
அக்ரிகல்ச்சரல் க்ரோத் ரேட் வந்து three percent, two point five, one point five கிட்ட போயிடும் போல இருக்கே அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது அப்படின்றார். அவர் ரொம்ப கூலாக சொல்கிறார்.
ம்
Not no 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 it is eight percent அப்படின்னு கூலாக சொல்லிட்டு போயிட்டார்.
ம்
அப்படின்னு ஏதோ ஒரு டேட்டா ஒன்று சொல்லிட்டு போயிட்டாரு. அது இல்லாமல் அவர் கேட்குறாரு கரண் தாப்பர், பசி கொடுமைகள் இந்தியாவில் அதிகரிச்சிங்க அதி அதிகரிச்சு சார் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத மக்கள் வந்து ஒரு வேளை சாப்பாடு தான், அது கூட மூணு நாளைக்கு ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு தான் தூங்குறாங்களே இந்தியாவில்.
ம் ம்
அவ்வளோ உணவு பஞ்சம் வந்துடுச்சா, அவ்வளோ வந்து விவசாய உற்பத்தி குறைஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுக்கும் வந்து ஒரு
ம்
என்ன ஒரு ஃப்ளாஷிங் மெசேஜை கொடுத்துட்டு போயிடுறாரு, ஸ்ட்ரைட்டாக பதில் சொல்லாமல்.
ம்
அதில் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தையில் முடிச்சிடுறாரு.
ஓகே
ஸோ இந்த மாதிரியான யூபிஏ ஆட்சி தான் நீங்கள் நடந்தது. ஆனால் ரோ ரோட்டி கப்படா மக்கான், உடுக்க உடை, உண்ண உணவு, பருக நீர், சுவாசி இந்த இருக்க இடம் அப்படின்றதெல்லாம் வந்து இன்னும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து சொல்லி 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 இன்றைக்கும் அந்த தான் திரும்பி வரீங்க.
ம் ஓகே.
ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறீங்க. நீங்கள் சொல்லிங்க பாருங்க, மகாலட்சுமி ஸ்கீமில் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறோம்.
மகாலட்சுமி தேவி. ஆமாம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு குடும்பங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறோம், கொடுத்தா அவங்க பிரச்சனையெல்லாம் தீந்துரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வா வாய்ப்புகளை
அது கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? அது சாத்தியமா? அது
சார், அதை அதை சாத்தியங்களே கிடையாது சார். நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள். அவங்க சொல்கிற பதினாறு லட்சம் கோடி ரூபாயை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து ஏழை மக்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
பரண பதினாறு லட்சம் கோடினா எத்தனை பேருக்கு கொடுப்பாங்க? நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க, எத்தனை பேருக்கு ஒரு லட்சம் கொடுக்க முடியும்?
ம் புரியுது.
புரியுதுங்களா? ஆகையினால நீங்கள் இதை டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடி பேருக்கோ இல்லை ஒரு ஆறு கோடி எட்டு கோடி பேருக்கோ தான் இதை வந்து கொடுக்க முடியும்.
ம்
மீதி உள்ளவங்களுக்கு எத்தனை பேர் கொடுப்பீங்க? அது இல்லாமல் இவங்க உங்களுக்கு தெரியும் உங்களுடைய இதெல்லாம் என்னென்னு இருக்குன்னு. இங்கேயே வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து அது ஆயிரம் ரூபாய் கொடுத்தது வந்து இன்னும் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு கோடி பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரேஷன் கார்டுலேருந்து டேட்டாவை எடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து டேட்டாவை வாங்கி எவ்வளோ பேர் ஒன்றரை லட்சம் ரூ ஆண்டு வருமானம் இருக்கிறான் அவங்க டேட்டாவெல்லாம் வாங்கி அதில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் வந்தது. ஒன்றரை கோடி பேரில் எல்லாருக்குமே கொடுக்கல, இன்னும் நிறைய பேருக்கு வரல. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் கொடுத்ததாக தகவல்கள் சொல்கிறாங்க. நிறைய டேட்டாஸ் அப்படி தான் வருது. ஆகையினால இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு கொடுக்க முடியாது, இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த இதுவும் இல்லை. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, அந்த பாயிண்ட்டை நான் சொல்லிடுறேன். ஏன் கொடுக்க முடியாதுன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் நடந்தது, பொதுநல வழக்கு.
ம்
இந்த மாதிரியெல்லாம் வந்து மாதம் மாதம் நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்போம், பன்னெண்டு லட்சம் ரூபாய் வருஷ மாதம் மாதம் கொடுப்போம், அது வந்து ஒரு லட்சம் ரூபாய் அந்த கணக்கு சொல்லியிருக்காங்க.
ம்
வருஷத்துக்கு ஒரு லட்சம், மாதம் மாதம் எட்டாயிரமோ ஒன்பதாயிரமோ நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த கொடுக்க வேண்டிய தொகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு நாம் இருக்குது, எலெக்ஷன் கமிஷனும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, feasibility of the budgetable funding, உங்கள் நீங்கள் போடுற பட்ஜெட்டுக்குள்ளே ஃபீஸிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது, அந்த இது அடக்கம் கொண்டு வரணும்.
ம்
ஏன் இது சாத்தியம் இல்லைன்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு கொடுப்போம், இருபத்தி ரெண்டு குடும்பங்கள் இருபத்தி ரெண்டு கோடி குடும்பங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு கொடுப்போம்னு அவங்க சொல்கிறாங்க. குடும்பங்கள் வேணாம், இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு கொடுப்போம்னு சொல்கிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடியது உங்களுடைய பட்ஜெட் போடுறீங்க பார்த்தீங்களா, இன்ட்ரீம் பட்ஜெட், ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தில் ஒரு பட்ஜெட் போடும் கவர்மெண்ட், பெரிய பட்ஜெட். அதுக்குள்ளே வந்து ஃபீஸிபிலிட்டிக்குள்ளே அடக்கம் ஆகுதா இல்லையான்றதை கால்குலேட் பண்ணோம். இதை சுப்ரீம் கோர்ட்டே பாயிண்ட் அவுட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து ஃபீ ஃபீஸிபிலிட்டிக்குள்ளே இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனும் அதுக்கு இது பண்ணியிருக்கு.
ம்
இன்னும் ஃபர்தர் ப்ராசஸில் அந்த இது போயிட்டுருக்கு கேஸ். அது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு நாம் கொடுக்க போகிறான் சு சுப்ரீம் கோர்ட். என்ன சொல்ல போகிறாங்கன்னா, எந்தெந்த அறிவிப்புகள்லாம் இனி வரப்போகிற தேர்தல் காலகட்டங்கள், அடுத்தடுத்து வரப்போகிற தேர்தல் காலகட்டங்களை இந்த மாதிரி ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறேன், நான் ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்லாம் சும்மா சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. உங்கள் பட்ஜெட்ரி எக்ஸ்பென்ஸுக்குள்ளே அலாகேட்டட் பட்ஜெட்ரி இதுக்குள்ளே இருக்கா இல்லையான்றதை நீங்கள் தெளிவுபடுத்தணும். நீங்கள் எங்கேருந்து கொடுப்பீங்க, பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கா அப்படின்றதெல்லாம் தெளிவுபடுத்து. எவ்வளோ பர்சன்டேஜ் அதில் வருது பட்ஜெட்டில், எவ்வளோ துண்டு உழுவுது, துண்டு உழுவுதுலேருந்து இது இது எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டி வரும், எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டி வரும். நீங்கள் சும்மா அதெல்லாம் வாய்ப்புகளே இல்லைன்ற போக்கில் தான் எலெக்ஷன் கமிஷனும் சுப்ரீம் கோர்ட்டும் ஒரு சில கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. பதிலும் சுப் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கு அந்த சுப்ரீம் கோர்ட்டில். இப்போ இப்போ ரீசெண்டாக ஆறு மாதத்துக்கு முன்னாடி எட்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த கேஸ் நடந்த நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கான இது போயிட்டுருக்கு, ஹியரிங் போயிட்டுருக்கு.
ஓகே சார்.
ஆகையினால இதெல்லாமே வந்து சாத்தியங்கள் இல்லாத விஷயன்றதா சுப்ரீம் கோர்ட்டும் எலெக்ஷன் கமிஷன் அவனோட இந்தியாவனோட சப்மிஷனும் இருக்குது. இவங்க கோர்ட்டு கோர்ட்டுன்னு சொல்கிறாங்களா, அதே கோர்ட்டு தான் இப்போ சோ அதை இது உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா இதெல்லாம் ஏன்னா பட்ஜெட்ரிக்குள்ளே வர ஃபீஸிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது, பட்ஜெட்ரி ஃபீஸிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது, எக்ஸ்பெண்டி எக்ஸ்பெண்டிச்சர் லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது.
நிச்சயமா
அந்த லிமிட்டுக்குள்ளே இருக்கான்றதெல்லாம் பார்க்க போகிறாங்க. நீங்கள் நாம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க சொல்கிறாங்களே கான்ஸ்டியூஷன் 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 ஃப்ரேம் ஒர்க்கில் அதெல்லாம் வருமா அப்படின்றதையும் ஃபர்தராக வரப்போகுது. இதெல்லாம் ஃப்ரேம் ஒர்க்கில் இல்லாதப்போ இதெல்லாம் வந்து பாசிபிலிட்டி இல்லை.
ஓகே சார். சார், இறுதியாக வந்து அதாவது நாலாவது கட்டம் தேர்தலை தாண்டி இன்னும் நூற்றி அறுபது தொகுதிகள் தான் இருக்குது. இப்போ எப்படி அந்த நம்பர்ஸ் ஃபிகர்ஸ் இருக்குது, இப்போ அடுத்ததாக எப்படி எப்படி நகரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நம்ம முடிக்கலாம் சார்.
இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது முந்நூற்றி எண்பது தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடந்திருக்கு நான்கு கட்டங்களாக.
முடிஞ்சிருக்கு.
இன்னும் வந்து நூற்றி அறுபது நடக்கணும்.
இன்னும் இருக்குது.
ஸோ ஆகையினால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா பாஜக வந்து ஹிந்தி ஹார்ட்லேண்டில் மட்டும் நான் சொல்லிடுறேன். யூபியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்னை பொறுத்தளவுக்கு எண்பதுக்கு எண்பது உறுதியாக வெற்றி பெறுவார்கள். ராஜஸ்தானில் வேணால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் விக்ட்ரி. மத்திய பிரதேஷ்லேயும் வந்து நைன்டி ஃபைவ் நை நைன்ட்டிக்கு மேலே வருவாங்க மத்திய பிரதேஷில். சத்தீஸ்கரில் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் விக்ட்ரி சீட்ஸில். அது எத்தனை சீட் இருக்கோ அதை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க.
ம்
அது இல்லாமல் வந்து இங்கே இந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட் ஃபுல்லாக மிகப்பெரிய வெற்றி அவர்களுக்கு. ஆகையினால் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ட்ரெண்டில் இந்த முந்நூற்றி எண்பது சீட்டில் வந்து கண்டிப்பாக உறுதியாக வந்து ஒரு சில டேட்டாஸ்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல், பதினாலு தேர்தல் இதெல்லாம் வச்சு, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலையும் வச்சுக்கிட்டும் பார்க்கும்போது கூட ஆன் அன் ஆவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி அறுபது சீட்டுகள் வந்து இந்த இரநூத்தி எண்பது சீட்டில் ஜெயிச்சாச்சுன்னு தான் சொல்லணும்.
நிச்சயம்.
விக்ட்ரி மார்ஜினை நோக்கி போயிட்டுருக்காங்க.
ம்
ஸோ இப்போ மீதம் இருக்கக்கூடிய நூற்றி அறுபதில் வந்து கண்டிப்பாக எப்படியும் வந்து நூறு தொகுதிகளாக கண்டிப்பாக பாஜக வெற்றி பெறும்.
ம்
அதனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா இரநூத்தி முப்பது இன்னும் வச்சுக்கோ லோவஸ்ட் ஏரியா ப்ளஸ் ஹண்ட்ரட் இல்லைன்னா எயிட்டின்னு வச்சுக்கோ.
ம்
எயிட்டி எப்படியும் உறுதியாக இன்னும் என்ன கம்மி பண்ணி போட்டாலும் உங்களுக்கு செவன்ட்டியாவது கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அந்த நூற்றி அறுபதில்.
ம்
So two thirty plus seventy, so almost வந்து த்ரீ ஹண்ட்ரட் டச் ஆகிடுவாங்க.
அந்த பேட்டர்னில் தான் போயிட்டுருக்கு. இனி வரப்போகிற காலகட்டங்களில் இன்னும் மூன்று கட்ட தேர்தல்களில் மக்களோட மனநிலை, அவர்கள் உற்று நோக்கியது அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது வந்து அவங்க என்ன சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அது அதிகரிக்கக்கூடும். என்னை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்கான டேட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது சீட்லேருந்து முந்நூற்றி முப்பது சீட் பிஜேபி தனிப்பட்ட முறையில் வெற்றி பெறும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் என்டிஏ கூட்டணியை சார்ந்தவர்கள் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பது தொகுதியில் நாற்பது தொகுதியில் ஜெயிப்பாங்க.
ம்
அதிகபட்சமாக கூட வரக்கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரிசாலெலாம் என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே வந்து ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் சீட் ஜெயிப்பாங்க அப்படின்றாங்க.
ம்
இருபத்தி ஒரு சீட்டோ என்னமோ அதில் வந்து கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. மூணு சீட்டோ நாலு சீட்டோ தான் பிஜு ஜனதா தள் ஜெயிக்கும் அப்படின்றாங்க. அது இல்லாமல் ஆந்திராலையும் இப்போ ஏதோ இதெல்லாம் பேட்டர்ன்லாம் மாறி இருக்குது. என்டிஏ அலையன்ஸ் பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு இவர்களோட கூட்டணி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு சீட்டுக்கு கிட்ட ஜெயிப்பாங்க. குறைஞ்சது எப்படி போட்டாலும் பத்துலேருந்து பன்னெண்டு சீட் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
தெலுங்கானாவில் ஆறுலேருந்து ஏழு சீட்டு ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் இப்போ இந்த இந்த இஷ்யூலாம் அந்த ஸ்கேண்டல் இந்த இஷ்யூலாம் வந்திருக்கு. அதை பார்க்கும்போது வந்து இப்போ மக்கள் அதை பற்றி உற்று நோக்கிற மாதிரி தெரியல. அது வந்து எந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ணணும்னு தெரியல. மேபி அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சீட்ஸ் கண்டிப்பாக வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே வந்து எப்படியும் வந்து ஒரு இருபத்துக்கு மேலே இருபது இருபத்தி நாலு சீட்டு ஜெயிப்பாங்க.
ம் ம்
ஆகையினால தோ இந்த பேட்டர்ன் இந்த டேட்டாஸ் எல்லாம் பார்க்கும்போது almost near about three fifty N D A கூட்டணி டு த்ரீ செவன்ட்டி சீட்ஸ் வருன்ற வாய்ப்புகள் தான் இருக்குது.
ம்
இந்த ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திராவனோட பேட்டர்ன் ஆஃப் சேஞ்சஸ் நடக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டிலே வந்து என்னை பொறுத்தளவுக்கு வந்து இங்கே வந்து திமுக வந்து சொந்த காசில் வந்து சூன்யம் வச்சுக்கிட்டாங்களா அப்படின்றதான் பார்க்குறோம் நம்ம.
ம்
ஏன்னா நிறைய இடத்துல வந்து ஓட்டை வந்து டெலிட்ஸ் டெலிட் பண்ண சொல்லியிருக்காங்க. நேற்று கூட மகாராஷ்டிராலேருந்து பூனேயில் நடந்த இதில் கூட நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஓட்டுகள் வந்து பூனேனோட ஒரு பகுதியில் ஒரு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சியில் காணாமல் போச்சு.
ம் ம்
எஸ்பெஷலாக பாஜகவினுடைய ஓட்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து களத்தில் இருந்ததுனால அன்னைக்கு வந்து இந்த பெரம்பூர் மாதவரம் தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து டேபிள் டேபிளாக விசாரித்ததில் பத்துலேருந்து ஐம்பது ஓட்டுகள் வந்து ஒவ்வொரு டேபிள் அந்த அந்த கட்சிக்காரவங்க டேபிள் போட்டு உட்காந்துருப்பாங்க.
ம் ம்
அங்கேயும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு பூத்துலேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது முந்நூறு ஓட்டு. ஒரு போலிங் ஸ்டேஷனில் நாலு பூத்து இருக்குது. நாலு பூத்து முந்நூறு ஓட்டு போச்சுன்னா என்னன்னு பார்த்துக்கோங்க நீங்கள். அதே பேட்டர்ன் எல்லா இடத்துலையும் பரவாயில்ல இருந்தால் திமுக ஓட்டும் நிறைய இடத்துல போயிடுச்சுன்றாங்க, டெலிட் ஆயிடுச்சுன்னு.
ம்
ஏன்னா அரசாங்க ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் ஊழியர்கள் வந்து இப்போ திமுகவுக்கு எதிர்ப்பாக இருக்காங்க, அவர்களோட செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்ற பேட்டர்னில் பார்க்கும்போது அவங்கெல்லாம் வந்து இந்த டெலிஷன் வந்து நிறைய நடந்திருக்கலாம் அப்படின்றத நான் பார்க்குறேன்.
சரி.
அதனால் இங்கே வந்து எப்படியும் வந்து ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும் பாஜக உறுதியாக. இந்த பேட்டர்ன்லாம் கடைசி நிமிஷத்தில் இந்த டேட்டா டெலிட்டட் ஓட்ஸ் திமுக ஓட்டு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு காணாமல் போச்சு அப்படின்ற நான் என்னோட கால்குலேஷன் அப்படின்றத பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இங்கே வந்து ஒரு பதினாலுலேருந்து பதினெட்டு சீட்டு வந்து கிட்டத்தட்ட டஃப் ஃபைட் ஓடும். டஃப் ஃபைட் ஓடும்போது விக்ட்ரி மார்ஜினை அஞ்சாயிரம் ஓட்டுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு தான் விக்ட்ரி மார்ஜினே இருக்க போகுது. ஓ அந்த இந்த பதினெட்டு தொகுதிகள் எனக்கு எப்படி போட்டாலும் ஒரு பத்து பன்னெண்டு தொகுதிகளாக இந்த பேட்டர்ன் இருக்கும்.
நிச்சயமா.
அதனால் பாஜக இதில் வந்து பெருவாரியான வாக்கு வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எட்டு சீட்டுக்கு கிட்ட பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் நார்மல் கண்டிஷனில் அவங்க அஞ்சு சீட்டு பெறுவாங்க.
ம்
இந்த பேட்டர்ன் இரு ரியலாகவே திமுக ஓட்ஸ் டெலீட் ஆகியிருந்தால் கண்டிப்பாக இன்னும் வந்து அதிகப்படியான சீட்ஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகையினால வந்து பாஜக இங்கே வந்து எட்டுலேருந்து ஒரு பத்து சீட்டோ இல்லை ப அந்த பேட்டர்னில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது சாலிடாக வந்து நானூறு சீட்டு ஜெயிக்கிறதுன்றது வாய்ப்புகள் கிடையாது என்டிஏ கூட்டணி. ஆனால் கண்டிப்பாக இந்திய கூட்டணி முந்நூற்றி அறுபதுலேருந்து முந்நூற்றி எழுபது சீட்டு ஜெயிப்பாங்க.
ம்
பாஜக மட்டுமே முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி முப்பது சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்றதான் பேட்டர்ன் ஓடிட்டுருக்கு. இப்போ இந்த நான்கு கட்ட தேர்தல்கள் முந்நூற்றி இரநூத்தி முப்பது சீட் கண்டிப்பாக உறுதியாக பாஜக வெற்றி அப்படின்ற பேட்டர்ன் தான் இருக்குன்றது டேட்டாஸ், புள்ளி விவரங்கள், கடந்த கால புள்ளி விவரங்கள், ப்ரீபோல் டேட்டாஸ் இதெல்லாம் பார்க்க மக்களுடைய ஒரு சில வீடியோ ஒப்பீனியன்ஸ்லாம் பார்க்கும்போது தெரியுது.
நிச்சயமா சார்.
நன்றி நன்றி நன்றி.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரத்துக்கு நன்றி சார்.